ஒரு கோவில் இருந்துச்சாம், பழமையான கோவில் ஒண்ணு, புகழ்பெற்ற கோவில். அந்த கோவில்ல திடீர்னு ஒரு நைட்டு சாமி சிலைய பேச ஆரம்பிச்சிடுச்சு. அதே மாதிரி சாமி சிலைக்கு கீழே ஒரு கல் இருக்கும் இல்லையா, மெரிச்சு ஏறி உள்ள போவீங்கல்ல, அதுக்கு பேர் படிக்கல்ல. அந்த படிக்கல்லும் சாமியினுடைய விக்கிரகமும் ரெண்டும் நைட்டு பேச ஆரம்பிச்சிடுச்சு. என்ன பேசுது? அந்த படிக்கல் கேக்குது. யாரை பார்த்து? அந்த சாமி கல்ல கேக்குது. நம்ம ரெண்டு பேரும் மலையில ஒன்னா தானே இருந்தோம், ஆனா உன்னை மட்டும் டெய்லி பூ போடுறாங்க, உனக்கு மட்டும் டெய்லி அபிஷேகம் பண்றாங்க, உனக்கு மட்டும் தொட்டு கும்பிடுறாங்க, உன்னை மட்டும் பாக்குறதுக்கு எல்லாம் வராங்க, என்னை கீழே போட்டு மெரிக்கிறாங்க, இது என்ன நியாயம் அப்படின்னு யார் கேட்டுச்சு? அந்த படிக்கல் கேட்டுச்சு. எந்த கல்லை பார்த்து? சாமி கல்லை பார்த்து. அப்ப அந்த சாமி கல்லு பேச ஆரம்பிச்சது, நீ சொல்றது கரெக்டு தான், நம்ம ரெண்டு பேரும் மலையில ஒன்னாதான் வாழ்ந்தோம், என்னை எடுக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல உன்னைதான் எடுத்தாங்க, என்னை எடுக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல உன்னைதான் எடுத்து சிற்பி என்ன பண்ணாரு, உளி வச்சு ஒரு டப்புன்னு அடிச்சாரு. நீ என்ன பண்ண? நீ உன்னை செதுக்கி கொள்ளாம பட்டுன்னு வீரல் விட்ட. அப்ப என்ன பண்ணாரு சிற்பி, நீ செதுக்கிறதுக்கு லாக்கி இல்லாதவன் அப்படின்னு முடிவு பண்ணி உன்னை லைட்டா தட்டி கீழே போட்டார் படிக்கல்லா. அடுத்தது என்ன எடுத்தாரு, என்ன பண்ணாரு, உளியில செதுக்குனாரு, வெட்டினாரு, குத்துனாரு, தேய்ச்சாரு, தட்டுனாரு. கிட்டத்தட்ட ஒரு 3 மாசம் என்ன பண்ணாங்க, உண்டு இல்லைன்னு வச்சு செய்தாங்க. இதுக்கு பேர் தான் வெச்சு செய்யறது. நிறைய பேருக்கு வெச்சு செய்யறதுன்னா வேற எதுவும் நினைச்சுக்கிறீங்க, இதான் வெச்சு செய்யறது. அந்த ஸ்தபதி என்ன பண்ணாரு, அந்த சிற்பி என்ன பண்ணாரு, என்கிட்ட இருக்க வேண்டாததெல்லாம் வெட்டி எடுத்துட்டாரு. என்கிட்ட இருக்க வேண்டாததெல்லாம் வெட்டி எடுத்த உடனே நான் ஒரு அழகிய சிலையாயிட்டேன். நீ அதுக்கு ஒத்துழைக்கல, கோஆபரேட் பண்ணல அப்படின்னு அந்த சாமி சிலை சொல்லிச்சான். ஒரு கல்வி அப்படின்னா நல்லா தெரிஞ்சுங்க, கல்வி அப்படின்னா என்னன்னா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய தேவை இல்லாததை வெட்டி எடுக்கிறதுக்கு பேர் தான் கல்வி. இந்த பூமிக்கு நம்ம வந்திருக்கிறதே ரெண்டு விஷயத்துக்கு தான் வந்திருக்கிறோம். ஒண்ணு கத்துக்கிறதுக்கு வந்திருக்கிறோம், ரெண்டாவது நம்மளை திருத்திக்கிறதுக்கு வந்திருக்கிறோம். சொல்லுங்க, கத்துக்கிறதுக்காக வந்திருக்கோம். We came here for learning, we learn here for correcting ourselves. நம்ம சுயமா நம்மளை முன்னேற்றத்துக்கு வந்திருக்கிறோம், நம்ம கத்துக்கிறதுக்கு வந்திருக்கிறோம்.
கல்வினா என்ன? வெளியில இருந்து எடுத்து புகுத்துறதுக்கு பேர் கல்வி அல்ல. வெளியில இருந்து நீங்க என்னதான் சொல்லி கொடுத்தாலும் நமக்குள்ள இருக்கிற புத்தி மாதிரி தான் நம்ம வாழ்வோம். கரெக்டா இல்லையா? அப்போ கல்வினா என்னன்னா, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய தேவையில்லாததெல்லாம் வெட்டி எடுக்கணும். அதை யார் எடுக்க முடியும்? அதை ஒரு ஆசிரியர் தான் எடுக்க முடியும். என்ன பண்ண முடியும்? ஒரு ஆசிரியர் தான் அதை எடுக்க முடியும். அதுதான் ஒரு குருவினுடைய வேலை. ஒரு குருவினுடைய வேலை என்ன? உங்ககிட்ட இருக்கக்கூடிய எதை எதெல்லாம் கட் பண்ணி எடுத்தா நீங்க நல்லா இருப்பீங்களோ, உங்ககிட்ட இருந்து எதை எதெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டா நீங்க அழகா இருப்பீங்களோ, ஆரோக்கியமா இருப்பீங்களோ, செல்வ வளமா இருப்பீங்களோ, அந்தந்த குணத்தெல்லாம் கட் பண்ணி எடுக்கிறது தான் ஒரு குருவோட வேலை. ஆனா அதுக்கு அந்த கல் என்ன பண்ணணும்? ஒத்துழைக்கணும்.